sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரம் நீதி அமைச்சர் வெளிப்படுத்தியுள்ள விடயம். பொது பாதுகாப்பு அமைச்சர் மீது சுமத்தப்பட்டுள்ள பாரதூரமான குற்றச்சாட்டு. சத்தியாகிரக போராட்டத்தை ஓய்வின்றி தொடரும் முத்துநகர் விவசாயிகள். யாழில் சிங்களவர்கள் வாழ முடியாதா? திட்டமிட்டு இனவாதத்தை தூண்டும் குழு. பிள்ளையானின் கைது நடவடிக்கையில் அதிருப்தி, நாமல் வெளிப்படை. பெக்கோ சமனின் தொலைபேசியில் நாமல் ராஜபக்சவின் பெயர் விரைவில் வெளியாகப் போகும் உண்மை. யாழ் ஆனந்தனால் கடத்தப்பட்டவர்களின் பட்டியல் தீவிரமடையும் புலனாய்வு. 25 வயதுக்கு மேற்பட்டோருக்கு வெளியான அறிவுறுத்தல், தவறினால் ஏற்பட போகும் விளைவு. நாடாளுமன்றில் மேற்கொள்ளப்படவுள்ள விசேட பாதுகாப்பு நடவடிக்கை. யாழ் அரியாலை பகுதியில் இசாரா, ஆனந்தன் யார்? யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட ஆனந்தனின் மாமா, சிக்கப் போகும் மேலும் பலர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் சர்வதேச தொழில்நுட்ப ஒத்துழைப்பு பெறப்படும். ஏனெனில் உண்மையை கண்டறிவதற்கு இது முக்கியம் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பான விசாரணைக்கு சர்வதேச ஒத்துழைப்பு பெறப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்துரைத்த போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைக்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எமக்கு சில விடயங்களில் ஆய்வு கூட வசதி இல்லை. எமது நாட்டு பணியாளர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். எமக்கு உண்மையை கண்டறிவதுதான் முக்கியம். தொழில்நுட்ப உதவியும் தேவைப்படுகின்றது. எனவே சர்வதேச தொழில்நுட்ப உதவி பெறப்படும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொது பாதுகாப்பு அமைச்சர் சாமர சம்பத் தசாநாயக்க தீவிரவாத குற்றச்சாட்டின் அடிப்படையில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டவர் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர படுகொலை சம்பவத்தை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால பாதாள உலகக்குழு செயற்பாடு என்று விவரித்திருந்தார் என சாமர சம்பத் தசாநாயக்க குற்றம் சுமத்தினார். இவ்வாறு கடந்த காலம் பற்றி பேசுவதென்றால் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் கடந்த காலத்தை பற்றியும் பேச முடியும் என்று அவர் தெரிவித்தார். ஆனந்த விஜயபால 1988ஆம் ஆண்டு துணை போலீஸ் பரிசோதகராக சேவையில் இணைத்து கொண்டு பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த போது புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டார். ஆயுத பிரிவொன்றின் தலைவராக செயற்பட்டதன் காரணமாக ஆனந்த விஜயபால போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் புலனாய்வு பிரிவு தகவல்களின் அடிப்படையில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டவர் இன்று போலீஸ் திணைக்களத்தை வழிநடத்துவதாக சாமர சம்பத் குற்றம் சுமத்தியுள்ளார்.
தமிழர் தாயக பரப்பில் உள்ள தமிழ் பேசும் மக்களின் நில அபகரிப்பு என்பது தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. அரசு தரப்பில் உள்ள திணைக்களங்களான தொல்பொருள் திணைக்களம், வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம், சுற்றுலா பணியகம், இலங்கை துறைமுக அதிகார சபை என இவ்வாறாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நிறுவனங்கள் மக்களின் தனியார் காணிகளை அடாத்தாக அபகரித்துள்ளன. இவ்வாறான நிலையில் திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளின் விவசாய நிலங்களும் இலங்கை துறைமுக அதிகார சபையின் ஏற்பாட்டில் சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக சுமார் 800 ஏக்கர் பரப்பளவை கொண்ட காணி அபகரிக்கப்பட்டு தனியார் கம்பெனிகளுக்கு இரு விவசாய நீர்ப்பாசன குளங்களை மூடி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் வாழ்வாதாரத்தை இழந்த குறித்த விவசாயிகள் பல வடிவங்களில் போராட்டத்தை பல தடவைகள் நடத்திய போதிலும் எவ்வித சாதகமான முடிவுகளும் இடம்பெறவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த கால அரசாங்கம் ஆட்சி செய்த போதும் 352 விவசாய குடும்பங்கள் விவசாயத்தை நம்பி பரம்பரை பரம்பரையாக சுமார் 53 வருடங்களாக நெற்செய்கை உள்ளிட்ட விவசாய செய்கையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த போராட்டம் மூலமாக போராடிய 9 விவசாயிகளை கடந்த வாரம் சீனக்குடா போலீசார் கைது செய்து மறுநாள் நீதிமன்றம் ஊடாக பிணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவர்களுடைய போராட்டமானது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே விவசாய நிலத்தை அபகரிக்கப்பட்ட குறித்த தொகை ஏக்கர் நிலங்களை உரிய விவசாய குடும்பங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதே அவர்களின் ஏகோபித்த எதிர்பார்ப்பாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் சாவகச்சேரி பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் வசித்து வரும் சிங்களவர்களுக்கு எதிராக அந்த பிரதேச சபையின் உப தவிசாளர் செயற்படுவதாக ஒரு குழுவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். நேற்று யாழ் சாவகச்சேரி பகுதியிலிருந்து ஒரு குழுவினர் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று ஜனாதிபதியிடம் கடிதம் ஒன்றை வழங்க வேண்டும் என்று கூறி ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே இதை குறிப்பிட்டனர். தையிட்டி விகாரை விவகாரத்திலும் குருந்தூர்மலை விவகாரத்திலும் கொழும்பில் நடைபெற்ற தமிழர்களின் நினைவேந்தலிலும் குழப்பத்தை ஏற்படுத்திய குழுவினரே ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சென்றுள்ளனர். அத்துடன் குறித்த குழுவினர் சாவகச்சேரி பிரதேச சபையின் உபதவிசாளரை தமிழீழ விடுதலை புலி என்றும் குறிப்பிட்டனர். இந்நிலையில் தமிழீழ விடுதலை புலி இல்லை என பிரதேச சபையின் உபதவிசாளர் ராமநாதன் யோகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் முறை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அதிருப்தி வெளியிட்டார். பிள்ளையானின் கைது தொடர்பாக கருத்து வெளியிட்ட போது நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு அதிருப்தி வெளியிட்டார். நீங்கள் காவல்துறையை கொண்டு சட்டத்தை முறைப்படுத்த பாருங்கள். ஒருபுறம் பிள்ளையானை கைது செய்து வைத்துள்ளார்கள். ஏன் என்று வினவினால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைக்காக கைது செய்யப்பட்டுள்ளார் என்று கூறுகிறார்கள். இருப்பினும் அவரின் தடுப்பு காவல் உத்தரவில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று பதிவிடப்படவில்லை. ஆனால் தடுப்பு காவல் 3 மாதங்கள் நீடிக்கப்பட்டது. தடுப்பு காவல் உத்தரவில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று பதிவிடப்படவில்லை என்ற போதிலும் ஊடகங்களில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காரணமாக பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
பெக்கோ சமனின் தொலைபேசியில் நாமல் சார் மகேஷ் சார் ராஜபக்ஷ என்று உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நாமல் இந்த நாமலா அல்லது வேறு நாமலா என்பது எமக்கு தெரியாது. ஆனால் விரைவில் உண்மை வெளியாகும் என தொழில் பிரதியமைச்சர் mahinda ஜெயசிங்க தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்றைய தினம் இடம்பெற்ற போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய வேலை திட்டம் மற்றும் சட்ட ரீதியான கட்டமைப்பை வலுப்படுத்தல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய பொழுது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியின் 35 பிரதேச சபை தலைவர்கள் உள்ளார்கள். கொலை செய்யப்பட்டவரை தவிர்த்து மிகுதி 34 பேருக்கும் எவ்வித அச்சுறுத்தலும் பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். தற்பொழுது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி தொடர்பில் வெளியாகும் விசாரணை அறிக்கைகள் மற்றும் அவருக்கு உதவிய தரப்பினரின் விவரங்கள் தென்னிலங்கைக்குள் மட்டுமல்லாமல் தமிழர் பகுதியிலும் தீவிர விசாரணைக்குள்ளாகியுள்ளன. இலங்கை மாத்திரமன்றி சர்வதேச ஊடகங்களில் பேசப்படும் விடயமாக மாறியுள்ள இசாரா அவருடன் தொடர்புடைய போதைப்பொருள் கடத்தல் கும்பல் உள்ளிட்ட விடயங்களிலான விசாரணையில் இன்டர்போல் உள்ளிட்ட சர்வதேச பிரிவுகளும் ஈடுபட்டுள்ளன. இந்நிலையில் இசாராவை இலங்கையிலிருந்து நாடு கடத்த உதவியதாக கருதப்படும் யாழ் ஆனந்தன் தொடர்பில் வெளியாகும் விடயங்கள் விசாரணை வலைக்குள் சிக்கவுள்ள அடுத்த நபர் யார் என்ற எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 25 வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு 4 பேரில் ஒருவருக்கும் அவர்களின் வாழ்நாளில் பக்கவாதம் ஏற்படலாம் என்று சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். களுத்துறை போதனா மருத்துவமனையின் சிறப்பு நரம்பியல் நிபுணர் மருத்துவ சுரங்கி சோமரத்ன பக்கவாத நோயினால் சுமார் 30% பேர் 20 முதல் 60 வயதுக்குட்பட்டவர்கள் என்று கூறியுள்ளார். அக்டோபர் 29ஆம் தேதி வரவிருக்கும் உலக பக்கவாத தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய அவர் பக்கவாதம் ஏற்படுவதை கட்டுப்படுத்த எடுக்க வேண்டிய பல நடவடிக்கைகள் தொடர்பில் தெரிவித்துள்ளார். பக்கவாதம் ஏற்படும் நோயாளிகளில் சுமார் 50% பேரில் உயர் இரத்த அழுத்தம் ஒரு ஆபத்து காரணியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஆண்டுக்கான பட்ஜெட் உரைக்கு முன்னதாக அடுத்த மாதம் 3 நாட்களுக்கு நாடாளுமன்ற வளாகத்தில் சிறப்பு பாதுகாப்பு ஆய்வு நடத்தப்படும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அதன்படி நவம்பர் 4 மற்றும் 6, 7 ஆகிய தேதிகளில் சோதனை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. உறுப்பினர்களின் ஓய்வறை மற்றும் அலுமாரிகள் உட்பட முழு நாடாளுமன்ற கட்டிட தொகுதியும் இந்த பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்தப்படும் என்று சபாநாயகர் அறிவித்துள்ளார். நவம்பர் 7ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2026 பட்ஜெட் உரையை நிகழ்த்தவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலையோடு தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை யாழில் பாதுகாப்புடன் தங்க வைத்து இந்தியா அழைத்துச் சென்ற பின்னணியில் செயற்பட்ட பலர் தற்போது கைது செய்யப்பட்டு வருகின்றனர். நாட்டை அதிர வைத்த இந்த குற்ற பின்னணியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் முக்கிய பங்காற்றியுள்ளமை இலங்கையில் மட்டுமின்றி புலம்பெயர் நாடுகளிலும் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தொடரும் விசாரணைகளில் இன்னும் பலர் யாழ்ப்பாணத்தில் சிக்கக்கூடும் என்று தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனந்தனின் கைதை தொடர்ந்து அல்லைப்பட்டியைச் சேர்ந்த இருவர் தலைமறைவாகியுள்ளதோடு அவர்கள் இன்னும் ஓரிரு நாட்களில் கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் தற்போது கைது செய்யப்பட்ட ஆனந்தன் என்பவர் யார் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இன்று நாட்டில் அதிகம் பேசப்படும் விடயம் இசாரா செவ்வந்தியினுடைய கைதும் அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதுமாகும். இந்நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலையோடு தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆனந்தன் கைது செய்யப்பட்டார். தற்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து ஆனந்தனின் மாமா கைது செய்யப்பட்டார். தொடரும் விசாரணைகளில் இன்னும் சிலர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்படும் சந்தர்ப்பங்கள் உள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இசாரா செவ்வந்தியை இந்தியாவுக்கு கொண்டு சேர்ப்பித்த படகும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட படகின் இயந்திரத்தை காணவில்லை என்றும் குறித்த படகை ஓட்டிச் சென்ற இரு இளைஞர்கள் தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர்கள் தொடர்பில் காவல்துறை தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.